நாகை மாவட்டம் கொள்ளிடம் ஆற்றில் மீனவர்களின் வலையில் சிக்கிய பழமை வாய்ந்த சிவலிங்கத்தை புதிய கோயில் கட்டி வழிபட திட்டமிட்டுள்ளார்களாம். வாங்க அத பத்தி டெம்பிள் ரகசியத்துல தெரிஞ்சுக்கலாம். நாகையில் கொள்ளிடம் ஆற்றங்கரை தெருவை சேர்ந்தவர் விஜய் மற்றும் குமார் என்பவராம். இவர்கள் கடந்த மார்ச் பதினேழாம் தேதி கொள்ளிடம் ஆற்றில் நாட்டு படகில் மீன் பிடித்து கொண்டிருந்தார்களாம். அப்போது அவர்கள் வீசிய வலையில் ஒரு கனமான பொருள் சிக்கியதாம். வலையை இழுக்க முடியாமல் தவித்த அவர்கள் ஒரு வழியாக சிரமப்பட்டு கரைக்கு இழுத்து வந்தார்களாம். அப்போது வலையில் சிவலிங்கம் சிக்கியிருப்பதை பார்த்து பரவசம் அடைந்துள்ளனர். இந்த சிவலிங்கம் ஆயிரம் ஆண்டு பழமையானது என்று கூறப்படுகிறது. சிவலிங்கம் கிடைத்ததால் மிகுந்த மகிழ்ச்சியில் உள்ள அப்பகுதி மக்கள் தற்போது அங்குள்ள விநாயகர் கோயிலில் வைத்து வழிபாடு செய்யவும் திட்டமிட்டுள்ளார்கள். இது குறித்து அப்பகுதியை சேர்ந்த பிரபு என்பவரும் பேசுகையில், மீனவர் வலையில் சிவலிங்கம் சிக்கியிருப்பது மிகவும் பாக்கியமாக கிராமத்தினர் கருதுகிறார்களாம். இந்த சிவலிங்கம் ஆயிரம் ஆண்டு பழமையானதாக இருக்கவும் வாய்ப்புள்ளதாம். கொள்ளிடம் கரையோரம் கோயிலில் வைக்கப்பட்டிருக்கலாம். வெள்ளத்தின் போது அடித்து செல்லப்பட்டு தற்போது கிடைத்திருக்கலாம் என்று அந்த ஊர் மக்கள் தெரிவிக்கிறார்களாம். இந்த சிவலிங்கத்திற்காக தனியாக கோயிலை கட்டி வழிபாடு செய்ய கிராமத்தினர் முடிவு செய்து உள்ளார்களாம். பல நாடுகளிலும் பல ஊர்களிலும் இன்றும் பல்லாயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த சிவலிங்கங்கள் கண்டெடுக்கப்பட்டு வருகின்றன. சுனை நீரில் சிவலிங்கம், பானகம் குடிக்கும் சிவலிங்கம், அறுபது ஆண்டுக்கு ஒரு முறை அவதரிக்கும் சிவலிங்கம் என பல சிவலிங்கங்கள் கண்டெடுக்கப்பட்டு பூஜிக்கப்பட்டும் வருகின்றன. அந்த வகையில் கொள்ளிடம் ஆற்றில் மீனவர்கள் வலையில் சிக்கிய மிகவும் பழமையான சிவலிங்கம் இப்பொழுது கண்டெடுக்கப்பட்டு பிரதிஷ்டிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இது போன்ற பழமை வாய்ந்த சிவலிங்கம் பற்றின தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சா அதை நீங்க கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய சஜஷன்களை கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது போல பல ஆன்மீக உண்மைகளையும் கோவில் ரகசியங்களையும் பற்றி தெரிந்து கொள்ள temple rahasyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.